ஸ்ரீ பாலமுருகன் ஆசியுடன் காரைக்குடியிலிருந்து ஜோதிடர் ப. சதாசிவனின் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன் அன்பர்களே. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, ரவிவாரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுதில் உங்கள் அனைவரையும் நான் நேரடியில் சந்திப்பதில் மிக ஆனந்தம் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. உங்களுடன் பயணித்துக் கொள்வதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை நான் அடைகிறேன். கடந்த 3 நாட்களாக நேரலையில் வருகின்ற gurupeyarchi பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் நேரலையில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய பதிவில் மிதுன ராசிக்கு வரப்போகும் இந்த குரு பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க போகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. மிதுன ராசிக்காரர் நண்பர்களே, உங்கள் ராசி காலபுருஷத்துக்கு 3ஆம் இடம், முயற்சி ஸ்தானம், காற்று ராசி. உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் ஆவார். உங்கள் ராசியிலேயே மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் என்ற 3 நட்சத்திர பாதங்கள், 9 பாதங்கள், அதாவது செவ்வாயின் நட்சத்திர பாதங்களும் ராகு பகவான் நட்சத்திர பாதங்களும் gurubagavan நட்சத்திர பாதங்களும் பயணிக்கிறது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இரட்டைத்தன்மை இருக்கும். ஏனென்றால் மிதுனத்தில் ஆணும் பெண்ணும் ஒரு ஜெமினி பொம்மை போல் பீப்புவது போன்ற சின்னம்தான். இந்த ராசிக்காரர் அதிபதி புதன் பகவான் ஆவார். அவர் புத்தி கடவுள், புத்தியை புகட்டக்கூடியவர், அறிவை வளர்க்கக்கூடியவர். இந்த புதன் பகவான் பெற்ற ராசிக்காரர்கள் பேச்சில் மிக சாமர்த்தியமாக பேசி எக்காரியத்தையும் சாதிக்க வல்லவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்கள் பேச்சால் அனைத்து மக்களையும் ஈர்க்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்த சக்தி இருக்கும். அதாவது ஒரு கற்பனை வளம், ஒரு கலைத்துறையில் ஒரு ஓவியராகவோ அல்லது ஒரு பேச்சாளராகவோ அல்லது பல குரல் மன்னன்களாகவோ இந்த மிதுன ராசிக்காரர்கள் பிரதிபலிப்பார்கள். மேலும் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு தகவல் பரப்புவதாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களே, அதாவது டெக்னாலஜி, செல்போன், தங்களிடம் இருக்கும் விஷயங்களை பிறரிடம் கூறி அதை மகிழ்ச்சி அடையும் ராசிக்காரர்கள் நீங்கள். மேலும் காதல் வயப்படுவீர்கள். காதலில் சிக்குண்டால் அதிலே மூழ்கும் ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த மிதுன ராசிக்காரர்கள் கற்பனை வளம் கொண்டவர்கள், கவிதை வளம் கொண்டவர்கள், நளினமானவர்கள், பேச்சு திறமையாக பேசி சாதிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. இந்த மிதுன ராசி வருகின்ற gurupeyarchi திருக்கணித முறைப்படி கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி gurubagavan உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமெனும் தனுசு ராசியிலிருந்து 8ஆம் இடமெனும் மகர ராசிக்கு குரு பெயர்ச்சியாக உள்ளார். அப்போ உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து குரு என்று அவர் வரப்போகிறார். அவர் அங்கு பெயர்ச்சியாகி நீசகதியில் அடைந்து நீசபங்கம் பெறுகிறார் நண்பர்களே. ஏற்கனவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு பகவான் 1.5 வருட காலங்களாக இருந்து உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருந்த நிழல் கிரகமான ராகு பகவான் சென்ற வாரம் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் எனும் மறைவு ஸ்தானத்தில் அவர் நீசபங்கம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ராகுவினால் உங்களுக்கு விடுதலை பெற்றுவிட்டது. மேலும் வருகின்ற அந்த gurupeyarchi உங்கள் ராசிக்கு அவர் பாபராவார், பாதகராகவும் ஆவார். ஏனென்றால் உபயராசிக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி பாதகமான செயல்களைத்தான் அவர் செய்வார். உங்களுக்கு இந்த 7ஆம் இடம் எனும் கேந்திர கோணத்தில் அவருடைய சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருந்த அந்த gurubagavan 8ஆம் இடமெனும் மகர ராசியில் நீசபங்கம் பெற்று உங்கள் பாதகாதிபதி மறையப் போகிறார். இந்த மிதுன ராசிக்காரர்கள் அச்சப்பட தேவையே இல்லை அன்பர்களே. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள் அன்பர்களே. நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இந்த gurupeyarchi ஒரு மிக சிறந்த ஒரு பலனை வழங்கப் போகிறார் என்று நான் ஆணித்தரமாக கூறுவேன் அன்பர்களே. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு gurubagavan 8ஆம் இடத்தில் மறைவதுதான் சிறப்பு. மேலும் உங்கள் ராசிக்கு சுபரான சனி பகவான் அந்த 8ஆம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் அஷ்டமத்து சனி என்றுதான் பொருள். இந்த அஷ்டமத்து சனி இந்த மிதுன ராசிக்காரர்களை எந்த விதமான தீங்கும் செய்ய மாட்டார் அன்பர்களே. ஏனென்றால் இந்த புதன் பகவானுக்கு சனி பகவான் நட்பு கிரகமானதால் தன் நண்பனுக்கு தீங்கு செய்ய மாட்டார் அன்பர்களே. இந்த அஷ்டமத்து சனி பகவானால் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தான் தரப்போகிறார் அன்பர்களே. எப்படி என்றால், 8ஆம் இடம் என்கிறது அஷ்டமஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் என்றுதான் பொருள். அது உயிர்பற்றுக்கு பொருள்பற்றுக்கு திடீர் பணவரவையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அவர் உங்களுக்கு தர வல்லவர் ஆவார். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானும் சனி பகவானும் இணைவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற யோகமும் கிடைக்கப் போகிறது அன்பர்களே. அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயம் அச்சப்பட தேவையே இல்லை அன்பர்களே. மிக தைரியமாக நீங்கள் இருக்கலாம், செயல்படலாம் அன்பர்களே. நான் ஆணித்தனமாக கூறுவேன். என் வாக்கு முருகன் வாக்கு, முருகன் வாக்கு பொய்க்காது அன்பர்களே. மேலும் அவர் இந்த gurubagavan 8ஆம் இடத்தில் பயிற்சியாகி மறைந்து நீசபங்கம் பெற்று அவர் பார்க்கும் இடங்களான 5, 7, 9 அந்த விசேஷ பார்வையை அவர் மிக புனிதப்படுத்தி விடுவார் அன்பர்களே. குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கப் போகிறது அன்பர்களே. அந்த பொன்னவன் பார்க்கும் இடங்களின் பலன்களை பற்றி பார்ப்போம். உங்கள் மிதுன ராசிக்கு அவர் மகரத்திலிருந்து 5ஆம் பார்வையாக பார்க்கும் இடம் 12ஆம் இடம், விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், அயன சயன போகம் மோட்சஸ்தானம். இந்த 12ஆம் இடத்திற்கு அவர் பார்க்கும் பார்வையானது அவ்விடத்தில் தற்சமயம் ராகு பகவான் பயிற்சியாகி அங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அந்த ராகுவின் சுபத்துவ தன்மையை அவர் பிரபாண்டப்படுத்தி காட்டி விடுவார் அன்பர்களே.
நீண்ட நாட்களாக நித்திரையின்றி தவித்துக் கொண்டிருந்த அன்பர்களுக்கு நித்திரை சுகம், தூக்கம், நல்ல தூக்கம் பெற்று ஒரு திடீர் ஒரு மாற்றம், அதாவது எதிர்பாராத விதமான ஒரு செயல்பாடுகள் உங்கள் ராசிக்கு நடந்தேறும் அன்பர்களே. 12ஆம் இடம் எனும் உங்களிடம் இருந்த எதிர்மறை சிந்தனைகள் யாவும் விலகி நேர்மறையாக செயல்பட போகிறீர்கள். உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கப் போகிறது அன்பர்களே. மேலும் அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் எனும் கடகராசியை gurubagavan 7ஆம் பார்வையாக பார்க்கப் போகிறார். அந்த 7ஆம் பார்வைக்கு முழு பலன் கிடைக்கப்பெறும் அன்பர்களே. உங்களது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி சிறக்கப் போகிறது அன்பர்களே. பொருளாதார மேன்மை அடையப் போகிறீர்கள். பொருளாதாரத்தால் சிரமப்பட்டு கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் அவர் பெயர்ச்சியாகி அவர் பார்க்கும் இடமான உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களின் பொருளாதார நிலை மேம்படப் போகிறது அன்பர்களே. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கப் போகிறீர்கள், கிடைக்கப் பெறும். உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்றுதான் சொல்லலாம். அந்த அளவிற்கு gurubagavan மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கிவிடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அன்பர்களே. மேலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் எனும் கன்னி ராசியை gurubagavan 9ஆம் பார்வையாக விசேஷ பார்வையாக பார்க்க உங்களது தாய் வழி உறவுகள், தாயின் மேன்மைகள் எல்லாம் சிறப்படையப் போகிறது. வீடு, மனை, வாகனங்கள், சுகங்கள் பெறப்போகிறீர்கள். வீடுகளை புதுப்பிக்கும் வேலையும் இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகிறது. திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கு, திருமணம் ஆகாத காளையர் கன்னியர்களுக்கு திருமண நிகழ்வுகள் நிச்சயம் ஈடேறப் போகிறது அன்பர்களே. இந்த விசேஷ பார்வையில் gurubagavan 8ஆம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பார்வை பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் அவர் 8ஆம் இடத்திலிருந்து பங்குனி மாதம் 23ஆம் தேதி அதிசார பயிற்சி என்ற ஒரு பயிற்சி அவர் gurubagavan நிகழ்த்தப் போகிறார். அதிசார gurupeyarchi என்றால் அதிவேகமாக செயல்படுவது என்பது பொருள். இந்த அதிசார குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் எனும் கும்ப ராசியில் ஒரு 4 மாத காலங்கள் பயணிப்பார். இந்த அதிசார gurupeyarchi மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். 9ஆம் இடம் தர்ம பாக்கியஸ்தானம்.
அப்போ அந்த பயிற்சி அந்த இடத்திலிருந்து அவர் பார்க்கும் இடங்களான உங்கள் ராசியை அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். உங்களின் தேகங்கள் பொலிவு பெறப்போகிறது. உங்களின் முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள் புறம் ஈடேறப் போகிறது. அன்பர்களே, நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கப் போகிறீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த காலகட்டத்தில் மிக சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் இது. அந்த அதிசார பயிற்சி என்பது ஒரு 4 மாத காலங்கள் 120 நாள் நிகழப்பெறும். அந்த 120 நாளும் உங்கள் மிதுன ராசிக்கு மிக சிறந்த மாற்றத்தை இந்த gurubagavan நிகழ்த்தி காட்டப் போகிறார். பொன்னவன் என்று போற்றப்படும் gurubagavan அவர் விசேஷ பார்வைகளான ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்க உங்கள் ராசியே உங்களுக்கு பொலிவு பெறப்போகிறது. மேலும் அங்கிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் எனும் சிம்ம ராசியை அவர் ஏழாம் பார்வையாக பார்க்க உங்களது முயற்சிகள் யாவும் வெற்றி மேல் வெற்றி தான். உங்களின் சகோதர உறவுகள், சகோதரி உறவுகள் மேம்படும். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்க பெற்று ஒற்றுமையுடன் அவர்களுடன் வாழும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உங்களது எண்ணங்கள் புறம் நிச்சயமாக நடந்தேறும் அன்பர்களே. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் எனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை gurubagavan அதிசார குரு பயிற்சியிலிருந்து துளாராசியை பார்க்க உங்களது பூர்வ புண்ணியம் சிறக்கப் போகிறது அன்பர்களே. உங்களது குலதெய்வம் உங்களை ஒரு வழி நடத்தும், நிச்சயம் உங்களை காத்தருளும். உங்களது ஆழ்மன எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது. உங்களுடைய தாய்மாமா உறவு வழி உறவுகள் மேம்படப் போகிறது. காதல் வயப்படக்கூடியவர்களுக்கு திருமணம் என்று ஒரு நிகழ்வு ஏற்பட வாய்ப்பும் ஏற்படும் அன்பர்களே. காதலியை கரம் பற்றும் ஒரு காலகட்டமும் அது அந்த காலகட்டத்தில் நடந்தேறும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சென்ற ஒன்றரை வருட காலங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு வருட காலம் இந்த குரு பயிற்சியால் மிக்க நல்ல பலன்களையும் பெற்று மன மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் நீங்கள் வாழ இந்த gurubagavan உங்களை வழிநடத்தவா என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யலாம், லைக் செய்யலாம், நண்பர்களுக்கு ஷேர் செய்யலாம்.
மேலும் ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள் அன்பர்களே. என்னுடைய யூடியூப் சேனலில் செல் நம்பரிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பலன் கூறுகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் காரைக்குடி ஜோதிடர் ப. சதாசிவன். வாழ்க வளமுடன் நண்பர்களே.